ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஆன்றோர் ஆலோசனை, SHEPHERDS AS SAFEGUARDS. வாசிக்க வேண்டிய பகுதி தீத்து 2ஆம் அத்தியாயம் முதல் வசனமும் 7 முதல் 15 வசனங்களும். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்திற்கேற்றவைகளை பேசு. நீயே எல்லாவற்றிற்கும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுவதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாயிருப்பாயாக. வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும் திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்ணன்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற அனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாக்கவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாக. இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியில் முதல் வசனம் தீத்து 2:1. நீ ஆரோக்கியமான உபதேசத்திற்கு ஏற்ப பேசு. Speak the things which are for sound doctrine. ஆவிகளை பகுத்தறிய வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்றும் அதற்கு ஆண்டவர் நமக்கு தந்துள்ள ஏதுக்களையும் குறித்து கடந்த 3 நாட்களாக நாம் தியானித்து வருகிறோம். முதல் ஏது, தேவன் நமக்கு தந்தருளிய திருமறை, பரிசுத்த வேதாகமம், the Holy Bible, the Holy Scriptures. இரண்டாவது நேற்று தியானித்தோம், பரிசுத்த ஆவியானவர், the Holy Spirit, the second comforter, the Spirit of truth. ஆவிகளை பகுத்தறிவதிலே அடுத்த உதவி, அதாவது மூன்றாவது உதவி, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்துள்ள உறவினர்களாகிய பரிசுத்தவான்கள் மற்றும் திருப்பணியாளர்களிடம் வருகிறது. எந்த கிறிஸ்தவனும் தன்னில் தானே நிறைவானவன் அல்ல. ஒரு சபையும் தன்னில் தானே நிறைவானதும் அல்ல. நாம் எல்லாருக்கும் ஒருவருக்கொருவர் தேவை. We all need each other. நாம் வியாதிப்படும் போது நமது உடல் முழுவதும் கிருமிகளுக்கு எதிராக போராடுகிறது அல்லவா? அதே போல பொல்லாங்கனின் காற்றுகளையும் அலைகளையும் எதிர்த்து நிற்க நமக்கு கிறிஸ்துவின் உடலாகிய உள்ளூர் சபையும் அகில உலக சபையும் தேவை. பல்வேறு ஊழியர்கள் திருச்சபைக்கு கர்த்தரால் அருளப்பட்டதற்கு காரணமும் இதுவே. எபேசியர் 4ஆம் அத்தியாயம் 11ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் தெளிவாக எடுத்து வாசித்து பாருங்கள். அதிலே சிலரை அப்போஸ்தலர், சிலரை தீர்க்கதரிசிகள், சிலரை சுவிசேஷகர், சிலரை மேய்ப்பர், போதகர் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, எதற்காக? நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனிதருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு எதுமான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் இருக்கும்படிக்கு இந்த ஊழியர்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு உண்டு. புறவின விசுவாசிகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று ஒரு புயல் கிளம்பியது. அதை தடுத்து நிறுத்தும்படி எருசலேம் சங்கம் கூடியது. அப்படி கூடிய பொழுது இந்த பயிற்சி மிக அழகாக மேற்கொள்ளப்பட்டது. அந்த எடுத்துக்காட்டை அப்போஸ்தலர் 15ஆம் அத்தியாயத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். யாதொரு வேறுபாடுமின்றி புறவினத்தார் மீது ஆவியானவர் ஊற்றப்பட்டார், அதை நான் கண்டேன் என்று பேதுரு கொர்நேலி வீட்டில் நடந்த சம்பவத்தை மனதில் கொண்டு அவன் அதை அறிக்கையிட்டான். He reported. இச்சம்பவத்தை அப்போஸ்தலன் யாக்கோபு எழுதப்பட்டதிலிருந்து வியாக்கியானித்தார். எழுதப்பட்டது என்ன? அப்போஸ்தலர் 15ஆம் அத்தியாயத்திலே எழுதப்பட்டது என்ன? இதற்கு தீர்க்கதரிசியுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கின்றன. எப்படி எனில், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பிப்பேன், இவைகளெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறது என்று யாக்கோபு அதை சொல்கிறார். முதலாவது பேதுரு தான் கண்டதை சொல்கிறார். யாக்கோபு எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையிலிருந்து அதற்கு வியாக்கியானம் சொல்கிறார். இந்த இரண்டும் சேர்ந்து அவர்கள் எல்லாரும் கூடி வந்த பொழுது அவர்களுக்கு ஒரு கருத்து ஒருமைப்பாடு உண்டாகிறது. இந்த கருத்து ஒருமைப்பாடு உண்டான உடனே அதை அவர்கள் விசுவாசிகளுக்கு அறிவிக்கிறார்கள். விசுவாசிகள் மகிழ்ச்சி அடைந்து நிலைப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அனுபவமிக்கோரோடும் தலைவர்களோடும் கலந்தாலோசிக்க வேண்டும் என்பது சபை சரித்திரத்தை ஆராய்வதையும் உள்ளடக்கும். புதிய காரியங்கள் என தோன்றிய பல போலி மார்க்கங்களாகவே கல்ஸ் முடிவடைந்திருக்கின்றன என்பதே சபை சரித்திரத்தின் சான்றாகும். எழுப்புதலின் காலங்களில் நிசமானதும் போலியானதும் பெரும்பாலும் கலந்தே காணப்படும் என்பதே சென்ற காலங்களின் எழுப்புதல் வீரர் நிபுணர் பலருடைய தெளிவான சாட்சி. கேள்விக்குரிய இன்றைய அனுபவங்களுக்கு சாதகமாய் பேசும் சிலர் பொதுவாக சொல்வது கனிகளை பாருங்களேன் என்பார்கள். கனிகள் என்றால் அது வாழ்க்கை மாற்றத்தையும் வாழ்க்கை முறையையும் மட்டும் குறிப்பிடாது. சுவிசேஷத்தை கலப்படம் பண்ணினாலும் ஒரு சில நல்விளைவுகளை தரக்கூடிய அளவு வல்லமை சுவிசேஷத்திலே உண்டு. இது நம்மை தவறாய் நடத்திவிடக்கூடாது. கலப்பட சுவிசேஷ பிரசங்கிக்கப்படுகையில் அற்புத சுகங்களும் ஆசீர்வாதங்களும் மக்களுக்கு கிடைக்கின்றனவே, அது எப்படி என்று நாம் கேட்கலாம். பதில் எளிது. இத்தனை குறைகளும் தவறுகளும் இருந்தாலும் மக்களை ஆண்டவர் நேசிக்கும் ஒரே காரணத்தினால் நமது ஊழியங்களை அவர் பயன்படுத்துகிறார். மத்தேயு 14ஆம் அத்தியாயத்திலே 5000 பேரை அவர் போஷித்தார். சீடர்கள் அவரோடு கூட சரியானபடி சிந்தனையில் அளவிலே அவர்கள் ஈடுபடவில்லை. ஆனாலும் மக்களுக்காக அவர் அந்த அற்புதத்தை செய்தார். அப்படியே 15ஆம் அத்தியாயத்திலே 4000 பேர் மேலும் போஷிக்கப்பட்டதும் சீடர்கள் சொன்னபடி அவர் செய்யவில்லை. மக்களுக்காக நான் பரிதவிக்கிறேன் என்று சொன்னார். அற்புதங்கள் நடப்பது கர்த்தர் மக்கள் மீது கொண்டுள்ள கரிசனையினாலும் அவர்கள் மீது கொண்டுள்ள கருணையினாலே தண்டி பிரசங்கிப்பது சரி என்பதனால் என்று நாம் முடிவு கட்டிவிட முடியாது.
அனுபவமும் முதிர்ச்சியும் ஞானமும் நிறைந்த மேய்ப்பர்களும் தலைவர்களும் மட்டுமே ஆடுகளை பாதுகாக்க முடியும். நீதியின் ஊழியர் போல் வேடம் போடும் கள்ளப்போஸ்தலரின் முகத்திரைகளை கிழித்தெறிய அனுபவமும் முதிர்ச்சியும் ஞானமும் பகுத்தறிதல் திறனும் உள்ள ஊழியர் எவ்வளவாய் தேவை. எனவேதான் 2 கொரிந்தியரிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளவு அழகாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். 11ஆம் அத்தியாயம் 13 முதல் 15 வரை வாசிக்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவின் அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்துக் கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அது ஆச்சரியமல்ல. சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்துக் கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும். எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அனுபவம் வேண்டும், அறிவு வேண்டும், முதிர்ச்சி வேண்டும், ஞானம் வேண்டும். இவையெல்லாம் நிரம்ப பெற்ற ஆயர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள், மூப்பர்கள், தலைவர்கள், இவர்களுடைய ஆலோசனைகளை நாம் கேட்டு தெரிந்து கொள்வது என்றைக்குமே நமக்கு பாதுகாப்பு. Shepherds and seniors and elders are safeguards God has given us. நீ ஆரோக்கியமான உபதேசத்திற்கு ஏற்ப பேசு. Speak the things which are for sound doctrine. ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் எங்களை திருச்சபையிலே வைத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். தனித்தனியே எங்களை வளர விடாமல் உம்முடைய தோட்டத்திலே வந்து நீர் எங்களை நாட்டி விருட்சங்களாக நாங்கள் வளர்ந்து கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தாவே நீர் தீர்மானித்து திட்டம் கொண்டதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். குறிப்பாக தேவையற்ற பிரச்சனை நிறைந்த, குழப்பம் நிறைந்த, ஆரோக்கியம் இல்லாத உபதேசங்கள் பின்னால் நாங்கள் ஏமாந்து போய்விடக் கூடாது என்று சொல்லி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற சபை ஆயர்களுக்காக, சபை போதகர்களுக்காக, தலைவர்களுக்காக, நல்ல வேத பண்டிதர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லாம் எனக்கு தெரியும் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டு ஏமாந்து போய்விடாதபடிக்கு, வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் கொடுத்திருக்கிற அந்த அருமையான தலைவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே எங்களுடைய எல்லா காரியங்களையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் திறந்து வைத்து நாங்கள் போகிற பாதை சரியா, நாங்கள் செய்கிற காரியங்கள் சரியா, நாங்கள் சொல்லுகிற காரியங்கள் சரியா என்று சொல்லி வேத வசன வெளிச்சத்தில் ஆவியானவரின் ஒத்தாசையோடு ஆன்றோருடைய ஆலோசனையோடு நாங்கள் அலசி பார்த்து நேராக செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.